மக்களே, பிக் பாஸ் மிட் நைட் லைவ்ல சம்பவம் மேல சம்பவம் நடந்துட்டு இருக்கு. கிட்டத்தட்ட நான் இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ற டைம் 3:10 அந்த நிலைமையில என்ன லைவை பார்க்க வச்சிட்டானுங்க. அதுல ஒரு பக்கம் வியானா அவர்கள் பிக் பாஸ் கிட்டே வந்து கேள்வி கேட்கறாங்க அடிச்சு, என்ன ரவுடி பசங்களை வீட்டுக்குள்ள அமுச்சு வச்சிருக்கீங்களா பிக் பாஸ், இதெல்லாம் ரொம்ப அநியாயமா இருக்கு, என்னது இது, எனக்கு இந்த வீட்டுல இருக்கிறதுக்கே பயமா இருக்கு, எனக்கு த்ரெட்டனிங்கா இருக்குன்ற மாதிரி ஒரு பகிரங்க குற்றச்சாட்டை எடுத்து யாருக்கு முன்னாடி வச்சிருக்காங்க? ஒரு பேப்பர் ஒன்று இருக்கு வீட்டுக்குள்ள, ஒரு பேப்பர், அந்த பேப்பரை எடுத்துட்டு போய் கேமரா முன்னாடி ரிஜிஸ்டர் பண்ணி மொத்தமா கசக்கி தூக்கி எறிஞ்சா எப்படி இருக்கும், அந்த மாதிரி செஞ்சு விட்டா போல நம்ம வியானா அவர்கள் இதை எதிர்பார்க்கல. அந்த மாதிரி ஒரு சம்பவம். இன்னொரு பக்கம் போன வாரம் நடந்த பிரச்சனைக்கு மொத்த காரணமே யார் தெரியுமா? யார் தெரியுமா? அந்த சாண்ட்ரான்றவங்க தான் மொத்த காரணமே. போன வாரம் டாஸ்க் கெட்டு போனதுக்கு காரணமே அவங்க தான்ன்ற மாதிரி கேமரா முன்னாடி போய் ரிஜிஸ்டர் போட்டு விட்டா. அப்படி என்ன நடந்துச்சு, என்ன ஆச்சு அப்படின்றது எல்லாத்தையுமே டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலிருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே மறக்காம லைக்கும் ஐப்பும் போட்டீங்கன்னா வீடியோ பல பேருக்கு போய் சேரும், எனக்கும் உதவியா இருக்கும். மறந்துடாதீங்க ஐயா, மறந்துடாதீங்க. இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். ஆக்சுவலாக என்ன பண்ணிட்டாங்கன்னா, பிக் பாஸ் ஒரு விஷயம் பண்ணியிருந்தார்ல, யாருக்கு, சாண்ட்ரா மற்றும் திவ்யா வீட்டு ஒர்க்லாம் பண்ணிட்டு ஜெயிலுக்கு போனோம் அப்படின்றது தான். ஸோ ஆல்ரெடி அங்கே உங்க போன வீடியோவில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு காஃபிக்கு அந்த பாலுக்கு ஒரு பெரிய சண்டை அலப்பறைகளே நடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டாங்க, பிக் பாஸ் டீம் நடுவில் ஜெயிலுக்கான தலைக்காணிகள் இதெல்லாம் எடுத்துன்னு வந்து கொடுத்தாச்சு. லெட்டருமே வந்துருச்சு, இவங்க ரெண்டு பேரையும் சிறையில் அடித்து பூட்டுங்கள் அப்படின்ற மாதிரி லெட்டர் வந்துருச்சு. இவங்க என்ன பண்ணாங்க, ஆல்ரெடி தலைவலி மாத்திரை அந்த பல பிரச்சனைகள் இருக்கிறதால டைம் கொடுத்துட்டான் விக்ரம், எடுத்துங்கன்ற மாதிரி ஒரு 3-4 வாட்டி விக்ரமும் வந்து கேட்டான். இவங்க போற நிலைமையில இல்லை. கேப்டனும் வந்து சொல்லிட்டாலுமே நாங்க இப்போ போக மாட்டோம், பண்ண மாட்டோம் அப்படின்ற மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. கேட்டா எஃப்ஜே போல கனி போல நாங்க மட்டும் ஏன் போனோம் அப்படின்ற ஒரு பாயிண்ட்ல இவங்க எல்லாம் இருக்காங்க. அப்ப என்ன பண்றாங்க, பார்வதிலாம் சொன்னாலுமே அவங்க கேட்கிற நிலைமை இல்லை. வியானா வராங்க. வியானா வந்து போய் பார்வதி கிட்ட கேட்டு அட்ரஸ் பண்றாங்க, இது என்னக்கா நியாயமா இருக்கு, இதெல்லாம் நியாயமே கிடையாது. பிக் பாஸ் ஒரு 3 வாட்டி லெட்டர் அமைச்சிருக்காரு, 3 வாட்டி சொல்லியிருக்காரு இந்த விஷயத்தை. அவங்க வீட்டு வேலையை செய்யணும், மேற்பார்வை வந்து விக்ரம் பண்ணணும். ரெண்டாவது வந்து நைட்டு சாப்பிட்டதுக்கு அப்புறமும் சொன்னாரு, அதுக்கப்புறம் அவர் அனுப்பும் போது போங்க. மூணாவது வாட்டி பிக் பாஸ் லெட்டர் அமைச்சு உடனே அனுப்புங்கன்னு லெட்டர் அனுப்புறாருன்னா அவங்க ஜெயிலுக்கு போயே தானே ஆகணும், அந்த ரூலை ஃபாலோ பண்ணி தானே ஆகணும், அவங்க எப்படி ஜெயிலுக்கு போக மாட்டாங்கன்ற மாதிரி சொல்லுவாங்க, இதெல்லாம் ரொம்ப தப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி பார்வதி கிட்ட கேட்கறாங்க. பார்வதி என்னன்னா, நான் சொல்லிட்டேன்ப்பா, அவங்க போற இடத்துக்கு ரெடியா தான் இருக்காங்க, இதெல்லாம் பண்றதுக்கு ரெடியா தான் இருக்காங்கன்னு, அப்போ போக சொல்லுங்க அப்படின்னும் போது அவங்க டைம் எடுத்துட்டு போறாங்களா அப்படின்ற மாதிரி. இன்னொரு பக்கம் சாண்ட்ராக்கும் திவ்யாவுக்கும் என்ன ஈகோ ஆயிடுச்சுன்னா, இவனுங்க ஜெயிலில் அடிக்கணுமா, விக்ரம் முன்னாடி நம்ம ஜெயிலுக்கு போனோமான்ற மாதிரி அவங்களுக்கு ஒரு ஈகோ இருக்கு. ஒரு பக்கம் எஃப்ஜே விக்ரம், ஏன்னா எஃப்ஜே கூடயும் பிரச்சனை ஆயிடுச்சு, விக்ரம் கூடயும் பிரச்சனை ஆயிடுச்சு, இவங்க ஜெயிலுக்கு போகக்கூடாதுன்ற இன்டென்ஷன், அவங்க கண்ணு முன்னாடி நம்ம போனோமா அப்படின்ற மாதிரி இருக்கு. வெளியே கனி வேற இருக்காங்களா, கனிக்கு முன்னாடி நம்ம ஜெயிலுக்கு போனா எப்படி அப்படின்ற ஒரு ஃபீலிங்ஸ்.
ஒரு பக்கம் ஜெயிலுக்கு போயே ஆகணுன்ற மாதிரி வியானா பேசிட்டு இருக்க, நான் கூட தான் எனக்கு கூட தான் விருப்பம் இல்லை, நான் ஜெயிலுக்கு போனா இல்லையா போனோம் அப்படின்ற மாதிரி பிக் பாஸ் தான் ரூல், பிக் பாஸையே மீறி எதுவுமே நடக்கூடாது, பிக் பாஸ் ரூல்ஸை மதிக்கணும், இது இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு வியானா அங்க ஒரு பக்கம் யாருக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க. நடுவுல வந்து சாண்ட்ரா அவங்க பேசுறது பார்வதி கிட்ட, நடுவுல இவங்க சாண்ட்ரா வந்து ஏதோ சொல்லும் போது ஏதோ வார்த்தை சொல்லிட்டு போறாங்க. இன்னொரு பக்கம் மூளையில இருக்கிற பிரஜனுக்கு வந்து அப்படியே வயிறு துபு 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 எரியுது போல. இன்னொரு பக்கம் வியானா போயிட்டு பிரஜன் கிட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணி இதெல்லாம் பண்ணி சொல்ல ட்ரை பண்றாங்க. அதை அவர் புரிஞ்சுக்கல. வியானா அது பையன் அதுக்கப்புறம் போயிட்டாங்க பெட்ரூம். போனப்ப ஏய் அவெல்லாம் அவ யாருவ யாரு இப்படி பேசுறா, அவள்கிட்ட எல்லாம் நீங்க பேசுற வேலை வச்சுக்காதீங்க, சும்மாலாம் அதை அடிச்சு காலி பண்ணிட்டு போயிருவேன் தெரியுமா இல்லையா அப்படின்ன மாதிரி அதை அடிச்சு காலி பண்றேன்னு இன்னொரு ஏதோ ஒரு விதமான ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருப்பார். அந்த ஸ்டேட்மெண்ட் சொன்ன கொஞ்சம் ஆஷான ஸ்டேட்மெண்ட், ஒரு த்ரெட்டன் பண்ற மாதிரி ஸ்டேட்மெண்ட் தான். ஆல்ரெடி காலி பண்ணிடுவான்ற ஸ்டேட்மெண்ட் விக்ரமுக்கு எதிராக பயன்படுத்திருக்காரு. வண்டியெல்லாம் வந்து தரமட்டம் ஆக்கிறவன்றதையும் பயன்படுத்திருக்காரு. இந்த இடத்துல வியானாக்கு எதிராகவும் ஒரு ஸ்டேட்மெண்ட், த்ரெட்டனிங் ஸ்டேட்மெண்ட்டை பயன்படுத்திருக்காரு. எப்படி த்ரெட்டனிங் ஸ்டேட்மெண்ட் இ மேக்ஸ், அந்த த்ரெட்டனிங் ஸ்டேட்மெண்ட் இதுக்கப்புறம் பேசுற வேலைலாம் வச்சுக்காதீங்க, அவ்வளவுதான் பாத்தீங்க, அவ்வளவுதான் ஒரு பெரிய ஆள் இவ அவ அப்படின்ற மாதிரி அவ இவ அப்படியே மிரட்டுற மாதிரி சில விஷயங்கள்லாம் அங்க பார்வதி இவங்க எல்லாரும் முன்னாடியும் பேசுறாரு. ரொம்ப தப்பு. அது யாருமே கேட்கல, கேள்வி மொத்தம் கேட்கல. ஒரு பக்கம் டைரக்டா வியானா போனாங்க, எஃப்ஜே கிட்ட கூப்பிட்டு எஃப்ஜே அவர் அப்படி பண்றாரு, இதெல்லாம் சரிப்பட்டு வரல, 3 வாட்டி பிக் பாஸ் சொல்லியும் ஃபாலோ பண்ணல, இதெல்லாம் பண்ணல, இது ரொம்ப தப்பா இருக்கு பாத்துங்க, இதெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்ற மாதிரி எஃப்ஜே கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு நேரா கேமரா முன்னாடி போறாங்க. வியானாக்கு கேமரா முன்னாடி ரெஜிஸ்டர் பண்றதுக்கு தெரியாதா? Bigg Boss rolling action, camera okay, camera okay, camera okay, action போயிருமா? பிக் பாஸ் என்ன வீட்டுல என்ன மாதிரி ஆளை அமைச்சு வச்சிருக்கீங்க? அந்த பிரஜன் என்ற அவர் என்ன பண்ணிருக்காரு வீட்டுல? என்னது காலி பண்ணிடுவேன்றாரு, செஞ்சிருவேன்றாரு, இது பண்ணிடுவேன்றாரு, அப்படின்னு எல்லாம் ஒரு பெரிய ஆளான்றாரு. எல்லாம் அந்த பொண்ணு வீட்டுக்குள்ள நடந்த எல்லா ஸ்டேட்மெண்ட்டையும் போட்டு உடைக்குது, டப்பு டப்பு டப்புன்னு அடிக்குது கேமரா முன்னாடி. த்ரெட்டன் பண்ணிருக்காரு பிக் பாஸ், எனக்கு வீட்டுக்குள்ள இருக்கிறதுக்கே பயமா இருக்கு, ரொம்ப இதுவா இருக்கு, அவர் எப்படி பேசலாம்? வீட்டுக்குள்ள ஒரு கண்டஸ்டன்ஸ் அமுச்சு விட்டுறீங்களா, ரவுடி பையனை அமுச்சு விட்டுறீங்களா, ரவுடி அமுச்சு விட்டுறீங்களான்றது எனக்கு தெரியல பிக் பாஸ், நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி போய் அந்த பொண்ணு ரிஜிஸ்டர் பண்ணுது. ஸோ எக்ஸாக்ட்லி அவர் பார்த்து எங்களுக்கு பேச முடியல, பயமா இருக்குன்னு அவர் ஆமா மிரட்டிட்டே இருந்தா எப்படி? ஸோ கண்டஸ்டன்ஸ் ஆடும்னா ரவுடி பையனை எதுக்கு அமுச்சு வச்சிருக்கீங்கன்ற மாதிரி ஓப்பன் அடிக்குது அந்த பொண்ணு கேமரா முன்னாடி. ஆனா பல இடத்துல நானே வியானாவை வச்சு வச்சு செஞ்சிருக்கேன்னு வச்சுங்க இந்த வாரம். ஆனா அந்த ஸ்டேட்மெண்ட் எனக்கு பிடிச்சிருக்கு. இப்படிலாம் பேசக்கூடாதுல்ல, யாரா இருந்தாலும் அவர் ஒரு பெரிய தௌலத்து கெத்து அப்படின்ற மாதிரி பேசுறாருல, அது தப்பு தானே. அதுவும் போயிட்டு பிஹேவ் பண்ற விதம் எப்படி இருக்கு? அந்த பொண்ணு மூஞ்சுக்கு நேரம் வந்து பேசுறது, இப்படி வச்சு பேசுறது ரொம்ப தப்பா இருக்கு பிக் பாஸ், இதை நீங்க கேள்வி கேட்டே ஆகணும், என்ன இது, அவர் ஏன் அப்படிலாம் பிஹேவ் பண்றாரு அப்படின்ற மாதிரி கேமரா முன்னாடி போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்கிடுச்சு, வச்சு செஞ்சுட்டா. அடுத்து திரும்ப போயிட்டு திரும்ப ரெண்டாவது ரவுண்டு வந்து பிக் பாஸ் போன வாரம் இந்த டாஸ்க் கெட்டு குட்டி சோறா போனதுக்கு காரணம் முழுக்க முழுக்க சாண்ட்ரா தான். எங்க டீமே தப்பான வழியில நடத்தி நெகட்டிவ் வழியில எடுத்துட்டு போயிட்டு டீமோட டாஸ்கே பண்ண விடாம இப்படி அழிச்சதே அவங்க தான்ன்ற மாதிரி போட்டு சாண்ட்ராவை அடிச்சு செஞ்சுட்டான். ரெண்டாவது என்னம்மா நீ தானம்மா அந்த டீம்ல இருந்து சப்போர்ட் பண்றத, எங்களுக்கு எதுவுமே கிடைக்காம போனதுக்கு மெயின் காரணமே அவங்க தான்ன்ற மாதிரி சாண்ட்ராவை போட்டு அடி அடின்னு அடிச்சு விட்டு கேமரால ரிஜிஸ்டர் பண்ணிட்டு இதுக்கு பிரஜனும் தான் மெயின் காரணம், பிரஜனும் இந்த மாதிரி பேசுறாங்க, இது எதுவுமே கண்ட்ரோல் பண்ற மாதிரி இல்ல, எல்லாருக்கும் ஒரு பயம் வருது, எல்லாரும் இந்த மாதிரி இருக்குன்ற மாதிரி ரிஜிஸ்டர் பண்றாங்க. பின்னாடி எஃப்ஜே வேற, இது எல்லாரும் அட்ரஸ் பண்ணுங்க, நீங்க மட்டும் அட்ரஸ் பண்ண கூடாது, எல்லாரும் அட்ரஸ் பண்ணுங்க. இவர் எதுவும் இந்த டயலாக்லாம் பேசாத மாதிரி நீங்க எல்லாரும் அட்ரஸ் பண்ணுங்கன்ற மாதிரி ஒரு பக்கம் பேசிட்டு இருக்கார். பட் இருந்தாலும் பிரஜனோட ஆட்டிடியூடும் அரகண்ட்டும் அவர் பண்ற அந்த திமிருத்தனத்தையும் மஸ்ட் அட்ரஸ் பண்ணணும். ஏன்னா வீட்டுக்குள்ள ஒரு எல்லையை மீறி அதுக்கு ஒரு லிமிட்டை தாண்டி இருக்கு. ஒரு லிமிட் தான் லைன், அந்த லிமிட்டை தாண்டி போகக்கூடாது. அவர் த்ரெட்டன் பண்ணாத ஆளே கிடையாது இந்த வீட்டுல. உண்மையை சொன்னா த்ரெட்டன் பண்ணாத ஆளே கிடையாது. ஒரு பக்கம் இவரை பண்ணார், விக்ரம பண்ணாரா, வியானாவை பண்ணார், அடுத்து சுபிக்ஷாவை பண்ணார். எப்படி வியானாவை பண்ணார், சுபிக்ஷாவை பண்ணார். ஸோ இந்த மாதிரி லிஸ்ட் பெருசா போயிட்டே இருக்கு. ஒருத்தரையும் அவர் மதிக்காம அவர் இஷ்டத்துக்கு பேசுறது. அவருக்கு எதையும் இந்த வீட்டுலன்னா அவருக்கு வந்து இது போட்டு கொடுத்துட்டு இருக்காங்க போல, நீ என்ன வேணாலும் பேசுறா, உனக்கு எல்லா உரிமைகளும் இருக்குடா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. இதே விஜய் சேதுபதி அட்ரஸ் செய்தே ஆக வேண்டும். இதை அட்ரஸ் பண்ணாம இருந்தா வீட்டுக்குள்ள இருக்கிற மொத்த கண்டஸ்டன்ஸும் இன்னொரு சம்பவம் பண்ணா அவங்களை வெளியேற்ற முடியும் தெரியும்ல. வீட்டுல இருக்கிற மொத்த கண்டஸ்டன்ஸ் ஒரு கண்டஸ்டன்ஸ்க்கு எதிராக நின்ட்டாங்கன்னா முடிஞ்சு போச்சு, அவரெல்லாம் வீட்டுக்குள்ள வச்சிருக்க முடியாது. லாஜிக்கா மொத்தமா எதிராக திரும்பிட்டாங்கன்னு வச்சுங்களேன், இவர் பண்ற ஆட்டிடியூடுக்கு அங்க அவங்க வெளியேற்றி தான் ஆகணும் அப்படின்ற நிலைமை தான். ஏன்னா அவர் பண்றது எல்லாமே அப்படிதான் இருக்கு. அந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் பயன்படுத்தி இருக்கார் பிக் பாஸ் வீட்டில் அப்படின்றது. ஒருத்தர்கிட்டயும் ஒரு பாயிண்டை வச்சு பேசுறதுக்கு ஆளுக்கு அவருக்கு வாய் வராது. பாயிண்ட் பேச தெரியாது முதல்ல, பாயிண்ட்னா என்னன்னே தெரியாது அவருக்கு. ஆனா வாயில வர்றது மட்டும் நான் வந்து கெத்தா வளர்ந்துருக்கேன், நல்ல முறையில வளர்ந்துருக்கேன், எனக்கு எந்த கெட்ட பழக்கமும் கிடையாது, எனக்கு இது கிடையாது அது கிடையாதுன்னு அவரை பெருமை பீத்திப்பாரு. அடுத்தவங்களை சகட்டமேனிக்கு பேசுறது என்ன நியாயம் அது? அவர் இஷ்டத்துக்கு சொருகிருவேன், குத்திருவேன், காலி பண்ணிடுவேன், அடிச்சிருவேன், அடிச்சு ஓட விட்டுருவேன், இதெல்லாம் பேச்சா? இதெல்லாம் பேச்சான்னு நான் கேட்கிறேன். எப்படி இவ்வளவு திமிராவும் இதுவாகவும் பேச முடியும் அப்படின்றது நான் கேட்கிறேன். இதுக்கெல்லாம் வந்து மத்த பிக் பாஸ் லாங்குவேஜா இருந்தா முதல்ல வெளியே தூக்கி போட்டிருப்பாங்க. ரெட் கார்டு கொடுத்து வெளியே போ, நீ யார், நீ யார், நீ இப்படி பேசுறன்ற மாதிரி வார்னிங்லாம் கொடுத்து உட்கார வச்சிருப்பாங்க. ஒண்ணு பேசவே முடியாத அளவுக்கு அடி வீக்கெண்ட்ல அடிச்சு உட்கார வச்சிருப்பாங்க. ரெண்டாவது இல்லைன்னா கார்டு கொடுத்து வெளியே அமைச்சிருப்பாங்க. இதுதான் பண்ணியிருப்பாங்க. ஆனா இவர் பண்றது ரொம்ப தப்பா இருக்கு. மற்ற கண்டஸ்டன்ஸ் வந்து த்ரெட்டன் பண்ணி ஒரு கேம் விளையாடுறதோ அவங்கள இது பண்றதோ மிக மிக அன்ஃபேரு. அதுவும் அவர் பெண்கள் கிட்டையும் இப்படிதான் பிஹேவ் பண்றாரு, ஆஷா தான் ட்ரீட்மெண்ட் பண்றாரு அப்படின்றதான் பாயிண்ட். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். Bye guys.